காலை வணக்கம். சுங்கச் சட்டம். இப்போ சுங்கச்சாவடி இருக்கா, டோல்கேட்டுன்றாங்களே, அதுதான். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுங்கச் சட்டம். கஷ்டம். ஒரு நாட்டை விட்டு ஒரு நாடு போகும்போது எந்த பொருள் போகுதோ அந்த பொருளுக்கு, வரும்போது எந்த பொருள் வருதோ அந்த பொருளுக்காக வரையறுக்கப்பட்ட கட்டணங்கள் வசூலிப்பது தான் கஸ்டம்ஸ் ஆக்ட். இந்த கஸ்டம்ஸ் ஆக்ட் வந்து ரொம்ப கடுமையான சட்டம் இருக்குது. இதை நம்ம தெரிஞ்சுக்கணுமான்றது வந்து வழக்கறிஞர்களாகிய உங்களுக்கு நீங்கள் வழக்கு நடத்துவதற்கு மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் குளோபலைசேஷன் இருக்கிற நம்ம உறவுகளெல்லாம் உலகமெங்கும் பரவி இருக்கிறதுனால அங்கிருந்து நமக்கு சில பொருட்கள் வரலாம், நாம் இங்கிருந்து சில பொருட்களை அனுப்பலாம். அவை வந்து இடையூறு செய்யப்பட்டு பறிமுதல் செய்யப்படுகிற நிலையில் வரும்போது என்ன செய்யலாம், ஏது செய்யலான்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காவது இந்த கஸ்டம்ஸ் ஆக்டை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். பரீட்சை எழுதுகிறவங்களுக்கு கஸ்டம்ஸ் ஆக்ட் ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. மெட்ரோபாலிட்டன் லெவலில் கஸ்டம்ஸ் கேசஸ் எல்லாம் ஃபைல் பண்ணுறாங்க. ஆச்சா, இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட்டு வந்து A R two thousand twenty four Supreme Court forty four seventy, A R two thousand twenty four Supreme Court forty four seventy. இதில் என்னன்னா இந்த கேஸில் ஏற்கனவே ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, Customs versus Commissioner of Customs Import versus Jagadish Cancer and Research Centre வழக்கு வந்து A R two thousand one S C முப்பத்தி ஒன்று அறுபத்தொன்று. இதில் வந்து கூட்ஸு கான்ஃபிஸ்கேஷன் பண்ண பிறகு அந்த கான்ஃபிஸ்கேஷனுக்கு வந்து டியூட்டியை பெனால்ட்டியை கட்டிட்டு பொருளை மீட்டுக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் வந்து அந்த டியூட்டி அது வந்து கான்ஃபிஸ்கேஷனுக்கு தான் பெனால்ட்டி பணம் கட்டுறாங்க. ஆனால் அதுக்கப்புறமும் வந்து இவங்க மேலே டுவெண்ட்டி எயிட்டு கஸ்டம்ஸ் ஆக்டில் நடவடிக்கை எடுத்து அது உண்மையான டியூட்டி எவ்வளோ கட்டணுன்றதுக்கு டியூட்டி இம்போஸ் பண்ணி அதில் டுவெண்ட்டி எயிட் ஏபி பிரகாரம் இன்ட்ரெஸ்ட் வட்டி கட்டணுன்ற ஒரு உத்தரவு தேவையில்லாதது, கான்ஃபிஸ்கேஷன் பண்ணிட்டா இந்த ப்ரொவிஷன் வராதுன்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை இந்த தீர்ப்பில் A R two thousand twenty four Supreme Court forty four seventy, A R two thousand twenty four Supreme Court forty four seventy Navayoga Engineering Company Limited versus Union of India, Navayoga Engineering Limited company Engineering Company Limited versus Union of India என்ற வழக்கில் டிஸ்கஷன் பண்ணி கான்ஃபிஸ்கேஷன் பண்ணி அதுக்கு பெனால்ட்டி கட்டி வாங்குகிற பொருள் என்ற நடைமுறை வேறு. அது one twenty four one twenty five Customs Act. ஆனால் இது அதுக்கப்புறம் டியூட்டி வந்து கட்ட வேண்டிய நிலை இருக்கும்போது அந்த அதிகாரி வந்து டியூட்டி இவ்வளோ அதுக்கான டியூட்டி கட்ட சொல்லி உத்தரவு போட்டு அதுக்காக வட்டி கட்டுறதுக்கும் உத்தரவு போடலாம் டுவெண்ட்டி எயிட் ஏபிலன்னு சொல்லி இந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பை வந்து பல்வேறு விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எப்படிலாம் நடைமுறைகள் எப்படி இருக்குது, இதை எப்படி ஃபாலோ பண்ணியிருக்காங்க, பொருட்கள் கைப்பற்றப்பட்ட பிறகு என்னென்ன செஞ்சுருக்காங்க, செட்டில்மெண்ட் கமிஷன் ஒன்று இருக்குது, அங்கே போய் போய் தான் செட்டில்மெண்ட்டு பண்ணியிருக்காங்க. கஸ்டம்ஸ் அதிகாரிகள்லாம் வந்து அப்ரைசிங் ஆஃபீஸர் ஏஓ இருப்பாங்க, இஓ இன்ஸ்பெக்டிங் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, அசிஸ்டன்ட் கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, நிறைய ப்ரிவென்டிவ் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. இது எல்லாமே அதிகாரி ப்ரிவென்டிவ் ஆஃபீஸர்ஸ் தான் ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. இந்த கஸ்டம்ஸ் நடவடிக்கைகள், இந்த சுங்க நடவடிக்கைகள் எங்கெல்லாம் செயல்படும்னா, ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகும்போது கப்பல் வழியாக போகலாம், வான் வழியாக போகலாம், தரை வழியாக போகலாம், ட்ரெயின் மூலமாக கூட போகலாம். ஏன்னா இந்தியாவிலேயே பார்த்திங்கன்னா அண்டை நாடுகள்னால் நேபாளம், அப்புறம் வந்து சிக் பூட்டான் இருக்குது, பங்களாதேஷ் இருக்குது, இது பாகிஸ்தான் இருக்குது. அந்த பக்கம் அந்த பொருட்கள் வந்து நடவடிக்கை போது அங்கேருந்து வரும்போது ஏற்படுகிற சுங்கச்சாவடி தவறுகளுக்கு அதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பேராகிராஃப் டுவெண்ட்டி ஒனில் அவர் வந்து அந்த செட்டில்மெண்ட்டு கமிஷனர் கமிஷன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து வெறும் சட்ட முரண்பாடு மாத்திரம் இல்லையா, இது வந்து கெட்ட எண்ணத்தோடு கூடிய contumacious contumacious conduct, misdeclaration and manipulation of documents. இதனால் வந்து இது ரெண்டுமே ஃபைன், அதுக்கு ஃபைன் தனி, டியூட்டி கட்ட வேண்டி தனின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது செக்ஷன் லெவன் டுவெல் எல்லாம் ப கிளியராக டிஸ் டுவெண்ட்டி எயிட் என்ன சொல்லுது, இதெல்லாம் அதில் போய் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் என்ன சொல்லுது, இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் option to pay fine in lieu of confiscation இருக்குது. அது எந்த அத்தாரிட்டிக்குள்ள இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த தீர்ப்பை நீங்கள் ஆழமாக படித்து தெரிஞ்சுக்குங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிங்கன்னு தான் இதை வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட படிங்க. இந்த கஸ்டம்ஸ் துறையில் ப பயிற்சி பண்ண வேண்டிய வழக்கறிஞர்களை வந்து நல்லா மரியாதைக்குரிய பயிற்சியாக இருக்கும். எனக்கு ரெப்புடேட்டாக ஃபேம் வச்சுக்கலாம், ரெகுலராக கேசஸ் வரும். ஃபீஸ் எல்லாம் வந்து ஆன் ரெக்கார்டில் தான் வரும், அன்ரெக்கார்ட் ஃபீஸ் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் சில அயோக்கியத்தனமான கம்பெனிகள் இருக்குன்னா அவங்க வந்து உங்களை வச்சு லஞ்சம் கொடுக்க முயற்சி செய்ய சொல்லுவாங்க, ஆலோசனை அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இவங்க உங்கள் எனக்கு எப்படி கஸ்டம்ஸை பற்றி இவ்வளோ தெரியும்னு கேட்டிங்கன்னா, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி அஞ்சு எழுபத்தாறில் சென்னை துறைமுகத்தில் கிளியரிங் அண்ட் ஃபார்வேர்டிங் கிளர்க்காக கோவியாஸ் அண்ட் சன்ஸ் கம்பெனியில் வேலை செஞ்ச அனுபவம். ஏறத்தாழ ஒன்றரை வருடம் வந்து அந்த ஹார்பரில் பணி செஞ்சுருக்கேன். அதனால் எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். பில் ஆஃப் என்ட்ரின்னா என்ன, என்ன பில் ஆஃப் லேடிங்னா என்ன, எல்லாம் தெரியும். வணக்கம், காலை வணக்கம்.